வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும் என்று இருவரும் அதை சரியாகவே செய்தார்கள். முதலில் அவளுடன் இருக்கும் நேரம் போதும் என்று எண்ணினான். பிறகு அவளை தன்னால் நன்கு பார்த்து கொள்ள முடியும் என்று எண்ணி தன் தாழ்வு மனப்பான்மையை தூக்கி எறிந்தான். தினமும் பேசினார்கள். வாரம் ஒரு முறையேனும் சந்தித்தார்கள். ஜீவனின் முதல் நிலை தேர்வு முடியும் வரை அவன் ஊருக்கு வரப்போவதில்லை என்றான். இப்போது படிப்பு சம்பந்தமாகவும் ஆனந்திடம் நிறையவே பேசினான். பொதுவாக வார இறுதியில் சந்திப்பதுதான் அவர்கள் வழக்கம். அவனுடன் செல்வதற்காகவே எப்போதும் வெள்ளி இரவே வீட்டிற்கு புறப்படுவாள். சனிக்கிழமை காலையில் அவனுடன் காரில் செல்வாள். திங்கள் காலை கோபாலன் அல்லது மணி அழைத்துச் செல்வது வழக்கமாயிற்று. ராதா மகள் அடிக்கடி ஆனந்துடன் வருவதை பற்றி கேட்டாள். மீரா நாங்கள் நல்ல நண்பர்கள் என்று விட்டாள். காதலிக்கிறோம் என்று சொல்லிக்கொள்ளவில்லை என்றாலும் ஒருவர் மனம் மற்றவருக்கு புரிந்தது. நாட்கள் இனிமையாக நகர்ந்தது. திடீரென்று ஒரு நாள் மாலையில் விடுதிக்கு வந்திருந்தான். அவளுக்காக ஒரு பரிசை கொண்டு வந்திருந்தான். சாலையில் நின்று பேசுவதற்கு பதிலாக எதிரில் இருந்த ஒரு பழச்சாறு அங்காடியில் சென்று அமர்ந்தனர். என்ன திடீரென்று? நேற்று பேசிய போது ஒன்றும் சொல்லவில்லை, மெசேஜ் கூட இல்லை. ஒரு சின்ன சர்ப்ரைஸ். ஒரு கையில் இருந்த ஒரு பார்சலை எடுத்து அவளிடம் நீட்டினான். என்ன கிஃப்ட்? இன்றைக்கு என்ன விசேஷம்? உனக்கு ஞாபகம் இல்லையா? இன்றைக்கு இருவரின் பிறந்த நாளும் இல்லை. வேற என்ன? அப்போது கிஃப்டை திருப்பி கொடு. கொடுத்ததையெல்லாம் திருப்பி கேட்கக்கூடாது. என்ன என்று சொல்லுங்கள். First year anniversary. சிறிது நேரம் யோசித்து, ஆனிவர்சரியா? அவன் கண்களை கூர்மையாக்கி அவளை பார்ப்பதை கண்டவுடன், சத்தியமா தெரியவில்லைப்பா, நீங்களே சொல்லிவிடுங்கள் ப்ளீஸ் என்றாள் மீரா முகத்தை சோகமாக வைத்துக்கொண்டு. நாம் இருவரும் சந்தித்து ஒரு வருடம் ஆச்சு. இன்றா? ஓ, தாத்தாவை பார்க்க நீங்கள் வீட்டிற்கு வந்திருந்தீர்கள். சாரிப்பா, முதலில் மீட் பண்ணினது ஞாபகம் இருக்கிறது, ஆனால் தேதி ஞாபகம் இல்லை. அவளை கோபமாக பார்ப்பது போல் ஒரு கணம் பார்த்தான். இனிமேல் எல்லா வருஷமும் நான் மறக்காமல் சொல்வேன், ஓகேவா என்றாள் மீரா. சரி சரி, கிஃப்டை பார். அவள் பிரித்து பார்த்தாள். அது ஒரு சிறிய மரத்தின் முப்பரிமாண ஓவியம். இது என்ன? இதற்கு என்ன அர்த்தம்? மனோரஞ்சிதம் செடி. என் வீட்டில் உனக்கு மிகவும் பிடித்தது. இது வீட்டில் இருக்கும் செடியின் புகைப்படத்தை வைத்து செய்தது. அவளுக்கு பிடித்த மலர் என்று அவன் வீட்டில் ஒரு முறை சொல்லியிருக்கிறான். நீங்களே செய்தீர்களா? ஐடியா மாத்திரம் என்னுடையது. நண்பன் ஒருவன் நமக்கு பிடித்தவற்றை இதுபோல் செய்து தருவான். இதனுடன் ஒரு மனோரஞ்சித பூவையும் பறித்து வைத்திருந்தால் இன்னும் நூறு மதிப்பெண் உங்களுக்கு கொடுத்திருப்பேன். ஓ, இப்போது எவ்வளவு மார்க்? தொண்ணூத்தொம்போது. எனக்கு தொண்ணூத்தொம்போதே போதும். பூ வேண்டுமென்றால் நீ என் வீட்டிற்கு வந்தால்தான் கிடைக்கும். இப்போது வரட்டுமா என்றாள் விளையாட்டாக.
தாராளமாக இப்போதே போகலாம். ஆனால் அதன் பின் அதுதான் உன் வீடு. உனக்கு சம்மதமா? அவள் கண்களை விரித்த விதத்தை பார்த்து ஏ என்ன என்று அவள் முகத்தின் முன் சொடக்கு போட்டான். என்ன போகலாமா என்று சிரித்தான். அவள் புன்னகைத்தபடி வேறெங்கோ பார்க்க, ரொம்ப யோசிக்காதே, முதலில் போய் படிக்கிற வேலையை பார் என்று அவள் தலையில் லேசாக தட்டிவிட்டு புறப்பட்டான். வீடு வந்தவன் பத்மா சுந்தரத்திடம் அவன் விருப்பத்தை சொன்னான். பத்மாவுக்கு ஏக சந்தோஷம். சுந்தரம் சற்றே தயங்கினான். கிருஷ்ணசாமி இதற்கு சம்மதம் தெரிவிப்பார் என்று மகனிடம் காட்டிக்கொள்ளவில்லை. பத்மா சீக்கிரமே கல்யாணம் பேசிவிடலாம் என்று பரபரத்தாள். அவள் இன்னும் படித்து கொண்டிருக்கிறாள், படிப்பு முடியட்டும் என்றார் சுந்தரம். நாம் வீட்டிற்கு வந்த பிறகு படிக்கட்டும், இனி உன் அம்மாவிற்கு பொறுமை இருக்காது என்ற சுந்தரம் அவர்கள் வீட்டில் தெரியுமா என்றான். இன்னும் இல்லை அப்பா, இப்போதான் முதல் ஆண்டு இல்லையா, இன்னும் நாள் இருக்கிறது, இதில் அவசரப்படக்கூடாது என்று மனைவியை கட்டுப்படுத்தினார். ஆனந்த் எதிர்பார்த்ததும் அதுதான். அன்று இரவு இருவருக்குமே தூக்கம் வரவில்லை. மறுநாள் காலை விடிந்தும் விடியாததுமாய் அவளுக்கு ஒரு குறுஞ்செய்தி அனுப்பினான். சம்மதமா? அலைபேசியில் அழைத்தால் அவள் தூக்கம் கலைந்து விடுமோ என்றுதான் குறுஞ்செய்தி அனுப்பினான். செய்தி சென்றடைந்த மறுகணம் அவள் அவனுக்கு அழைத்தாள். தூங்கிக் கொண்டு இருப்பாய் என்று நினைத்தேன். இல்லை, இப்போதுதான் எழுந்தேன். சரி சொல், சம்மதமா? விளையாட்டு வேண்டாம் Anand, I am damn serious. நான் வீட்டில் பேச வேண்டும். எனக்கு கொஞ்சம் நேரம் தேவைப்படுகிறது. வீட்டில் பேச நேரம் வேண்டும் என்றால் சரிதான். இப்போதுதான் நிம்மதியாக இருக்கிறது. ஆனால் நான் சொன்னதை பற்றி முடிவெடுக்க உனக்கே சமயம் தேவைப்படுகிறது என்று சொல்லிவிடுவாயோ என்று பயந்தேன். உனக்கு சம்மதம் என்று வைத்து கொள்ளலாம் தானே? நான் மறுப்பேன் என்று தோன்றுகிறதா? அவள் அப்படி சொன்னாலும் மனதிற்குள் ஒரு தடுமாற்றம். ஒருவர் சந்தோஷத்தின் உச்சியில் இருக்க மற்றொருவர் பெரும் குழப்பத்தின் பிடியில். மீரா ஆனந்துடன் வீட்டிற்கு சென்ற போதே ராதா மகளிடம் பேசினாள். மற்றவரிடம் உதவி கேட்பதை விரும்பாத மீரா இப்போது நடந்து கொள்வது அவளுக்கு வித்தியாசமாகப்பட்டது. மகளிடம் ஒளிவு மறைவின்றி பேச நினைக்கும் ராதா மகளிடம் கேட்டாள். ராதா கேட்ட சமயத்தில் மீரா ஆனந்த் இடையே காதல் என்று சொல்லும் அளவுக்கு வளரவில்லை. ஆனந்துடன் நேரம் கழிப்பது பிடித்திருந்தது. அதனால் நாங்கள் நல்ல நண்பர்கள் என்று முடித்து விட்டாள் மீரா. இப்போது ஆனந்துடன் அடுத்த கட்டத்தை பற்றி பேசும் முன் பெற்றோர்களுடன் இது பற்றி பேச வேண்டும் என்று முடிவெடுத்தாள். ஆனந்த் அழைப்பை துண்டித்த பிறகு கோபாலனுக்கு அழைத்தாள். அலைபேசியில் விஷயத்தை பேச விருப்பமின்றி மாலை வீட்டிற்கு வருவதாக தெரிவித்தாள். உடம்புக்கு ஏதும் சரியில்லையா? நானும் அம்மாவும் வரட்டுமா? ஒன்றும் இல்லை அப்பா, சும்மாதான் வரவேண்டும் என்று இருந்தது. சரி, நான் மதியம் அங்கு ஒரு வேலையாக வரவேண்டி இருக்கிறது. நானே உன்னை அழைத்து வருகிறேன். சரியப்பா என்றான். மாலை தந்தையுடன் வீடு செல்லும் வரை பொதுவான விஷயங்களையே பேசினார்கள். ஜீவாவின் தேர்வு இன்னும் சில நாட்களில் நடக்கவிருந்தது. அது பற்றியே அதிகம் பேசினார்கள். அவன் ஊருக்கு வந்து வெகு நாட்கள் ஆகிவிட்டது.
இரவு உணவிற்கு பிறகு பெற்றோரிடம் சென்றாள். தாத்தா பாட்டி முன்னிலையில் பேச அவளுக்கு தயக்கம் இருந்தது. மகள் எது பற்றி பேசப் போகிறாள் என்று இருவரும் ஒருவாறு யூகித்திருந்தார்கள். அவள் பெற்றோர்கள் அல்லவா? பெற்றோரின் அறை கதவருகே நின்று கொண்டு கொஞ்சம் பேச வேண்டும் அப்பா என்றாள். உள்ளே வாடா. தயங்காமல் விஷயத்தை தொடங்கினாள். ஆனந்த் பற்றி கொஞ்சம் பேச வேண்டும். பலமுறை ஒத்திகை பார்த்திருந்தாள் என்பதால் சற்றென்று சொல்லிவிட்டாள். பெற்றோரின் யூகம் சரியாக இருந்தது. ஆனந்தை பற்றி நீ என்ன சொல்ல வந்தாய் என்றாள் ராதா. குரலில் கடுமை இருந்தது போல் தோன்றியது. ராதாவின் முகத்தை பார்த்தாள். அன்னையின் முகம் சாதாரணமாகவே இருந்தது. எங்கள் இருவருக்கும் ஒருவரை ஒருவர் பிடித்திருக்கிறது.
அன்று நாங்கள் நண்பர்கள் என்றாய். உண்மையில் நீங்கள் கேட்ட சமயத்தில் நண்பர்களாகத்தான் இருந்தோம். இப்போது அப்படி இல்லை. உங்களிடம் சொல்லிவிட வேண்டும் என்றுதான். என்ன முடிவு செய்திருக்கிறாய் என்று ராதா கேட்க, இம்முறை அவள் குரலில் கோபம் இருந்தது. முடிவு செய்யும் அளவுக்கு இப்போது ஒன்றும் இல்லை அம்மா. நான் யோசிப்பது சரியா என்று தெரியவில்லை. மகள் ஏதோ குழப்பத்தில் இருக்கிறாள் என்று இருவரும் புரிந்து கொண்டனர். நீ என்ன சொல்ல வேண்டுமோ தயங்காமல் சொல் என்றார் கோபாலன். ஆனந்த் நல்லவர், நல்ல திறமைசாலி, கண்ணியமானவர் என்பதில் எனக்கு சந்தேகமில்லை. ஆனால் அவர் உங்கள் மகளை விரும்புகிறாரா இல்லை தாத்தாவின் பேத்தியாக விரும்புகிறாரா என்று தெரியவில்லை. இதை அவரிடம் கேட்கவும் தயக்கமாக இருக்கிறது. மகளின் குழப்பம் ராதாவிற்கு புரிந்தது. ஆனால் கோபாலன், இரண்டும் நீதானடா, இதில் என்ன குழப்பம்? உன் கேள்வி சரிதானா மீரா என்றாள் ராதா. உன் மகள் என்ன பிதற்றுகிறாள் என்றார் கோபாலன். ராதா தொடர்ந்தாள். எந்த உறவும் ஒருவர் மீது ஒருவருக்கு ஏற்படும் உணர்வு. இதில் இன்னாருடைய மகள் இன்னாருடைய பேத்தி என்று உணர்வு மாறுபடும் என்றால் அந்த உறவு உறுதியானது இல்லை. இப்போது சொல், உன் கேள்வி சரியா என்று. மகள் கேட்டது கோபாலனுக்கு விளங்கவில்லை. மனைவி பேச அவருக்கு விளங்கியது. ஆனந்த் குடும்ப அந்தஸ்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பானா என்று மகள் குழம்பி நிற்கிறாள். இப்போது அவர்கள் இந்த ஊரிலேயே வசதியானவர்கள்தான். ஆனால் ஒரு வருடம் முன்பு வரை ஒரு சாதாரண குடும்பம். இன்று வரை கோபாலனுக்கே அவர் பூர்வீக அந்தஸ்தை தோளில் போட்டுக்கொள்ள யோசனைதான். மிகவும் எட்ட நிற்பது போல் பெரியவருக்கு தோன்றக்கூடாது என்று எதையும் காட்டிக்கொண்டதில்லை. மகளின் குழப்பம் தவறென்று சொல்ல அவருக்கு மனம் வரவில்லை. இதை அனைத்தும் தன்னால் தான் என்ற குற்ற உணர்வு அவருக்கு தோன்றாமல் இல்லை. அதில் உழன்று கொண்டிருப்பதில் பயனும் இல்லை. இப்போது மகளுக்கான ஒரு தெளிவை தர வேண்டும். அம்மா சொல்வதை சிந்தித்துப்பார். உனக்கு ஆனந்தையும் ஆனந்துக்கு உன்னையும் பிடிக்கும் என்றால் அடுத்து உன் யோசனை இருவரின் பெற்றோரிடமும் சம்மதம் வாங்குவதாக இருக்க வேண்டும். அதை விடுத்து ஒருவர் மீது இருக்கும் நேசம் எதனால் வந்தது என்ற எண்ணம் தோன்றினால் வேண்டாம் அம்மா, இதனை இத்தோடு விட்டுவிடு என்றார். ஒரு கணம் மீரா பதறிப்போனாள். பெற்றோர் அவர் காதலை வேண்டாம் என்கிறார்கள். அவள் குழப்பத்தை போக்க ஆலோசனை கேட்க வந்தாள். ஆனால் ஏதோ கேட்க அவர்கள் தன் காதலில் புரிதல் இல்லை என்று சொல்லிவிட்டனர். இல்லையப்பா இல்லை,
ஆனந்தை பற்றி எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. நான் தான் குழம்புகிறேன். இல்லை, நான் சரியாக உங்களிடம் சொல்லவில்லை. அது அது மீரா வெகுவாக திணறினாள். மகளை அருகில் அழைத்து, எங்களிடம் சொன்னதை நீ யாரிடம் சொன்னாலும் உனக்கு ஆனந்தின் மேல் நம்பிக்கை இல்லை என்றுதான் நினைப்பார்கள். எல்லா உறவுகளிலும் நம்பிக்கை முக்கியம் என்றார். கண்களில் நீர் திரையிட்டது. நீங்கள் சொல்வது எல்லாம் புரிகிறது அப்பா. ஆனால் புது உறவில் எல்லாம் தாத்தாவின் அந்தஸ்தால் கிடைக்கிறதோ என்ற எண்ணம், ஏதோ எனக்கு தகுதி இல்லாத ஒன்றிற்கு ஆசைப்படுகிறோமோ என்ற ஒரு தாழ்வு மனப்பான்மை. கலகலவென சிரிக்கத் தொடங்கிவிட்டார் கோபாலன். மீரா அழுகை நின்று திருதிருவென விழித்தார். எதற்கு இப்போது சிரிக்கிறீர்கள் என்று கோபமாக கேட்டாள் ராதா. மகள் அழுது கொண்டிருக்கிறாள், அப்படி என்ன சிரிப்பு? உனக்கு ஒன்றும் நினைவு வரவில்லையா ராதா? என்ன, இருபத்தைந்து வருடத்திற்கு முன் நீயும் இப்படித்தான் புலம்பினாய். செல்லமாக கணவனை அடித்துவிட்டு, போதும் பழங்கதை, மகளை சமாதானப்படுத்துங்கள். சிரிப்பை அடக்கி கொண்டு, உன் அம்மா இப்படித்தான் ஒரு நாள் வந்து அழுதாள். அவளுக்கு காரணம் இருந்தது. இங்கே தாத்தா எங்களுக்கு சம்மதம் தரவில்லை. அதனால் உன் அம்மா பயந்தாள். ஆனால் நீ காரணமே இன்றி இப்படி குழம்புகிறாய். ராதா வளர்த்த மகளா நீ? சற்றென்று நிமிர்ந்து உட்கார்ந்தாள். ராதாவின் வளர்ப்பு தான், அதனால்தான் தைரியமாக உங்களிடமே வந்து விஷயத்தை சொன்னேன் என்றாள் மீரா. வெளியே இப்படி சொல்லிவிடாதே. மகள் என்றால் அப்பாவிடம் நிமிர்ந்து பேசக்கூட பயப்பட வேண்டும். உன்னை போல் இருக்கக்கூடாது என்றாள் ராதா. அம்மா, என் அப்பா சர்வாதிகாரி இல்லை. அவரை பார்த்து நடுங்குவதற்கு அவர் அரசர், நான் அவரின் செல்ல இளவரசி என்றாள் மிடுக்காக. வாய் ரொம்ப நீள்கிறது, தைத்து விடுவேன், ஜாக்கிரதை என்றாள் ராதா. ஊசியில் நூல் கோர்த்து எடுத்து வரவா? மகளின் காதை வலிக்காமல் திருகிவிட்டு, இளவரசனுக்கு தெரியுமா என்றாள் ராதா. இல்லை என்று தலையாட்டினாள் மீரா. அப்பா, நீங்கள் முன்பு சொன்னது நிஜமா? எது, உன் அம்மா புலம்பியதா? உங்களுக்கு இருந்த கவலை எனக்கு இல்லை என்றது. கில்லாடி, பேச்சின் இடையில் சொன்னதை கெட்டியாக பிடித்து கொண்டாய் என்றவர், முதலில் படிப்பு முடியட்டும், பிறகு மற்றது. நிச்சயம் அப்பா, நாளை கல்லூரிக்கு செல்ல வேண்டும். காலையில் என்னை பேருந்து நிலையத்தில் விடுங்கள். குட் நைட் என்று துள்ளிக்கொண்டு ஓடினார். மகள் சென்றவுடன் காலம் மாறிவிட்டது. நாம் எப்படி பயந்தோம், இவள் சாதாரணமாக பேசிவிட்டு செல்கிறாள் என்றாள் ராதா. அவள் குழந்தை என்றே இன்று வரை பார்த்து வந்தேன். மகள் வளர்ந்து விட்டாள் என்று இன்றுதான் புரிகிறது என்றார் கோபாலன். பெற்றோருடன் பேசிய பிறகு மகிழ்ச்சியாக இருந்தாலும் சிறு வருத்தம், ஆனந்தை தவறாக நினைத்ததற்காக. அதற்காக அவனிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று நினைத்தான். உடனே அவனுக்கு அழைத்தான். எடுத்தவுடன் சாரி என்றான். ஒரு நொடி யோசித்துவிட்டு, எதற்கு? சற்றே தயங்கினாள் மீரா. உங்களை தவறாக நினைத்து விட்டேன். அவனுக்கு ஒன்றும் புரியவில்லை. அப்படி என்ன நினைத்தாய்? எங்கிருந்து ஆரம்பிப்பது? பெற்றோரின் திருமணத்திலிருந்து இன்று வரை அவர்களின் வாழ்வின் சம்பவங்கள் அவன் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தவற்றை எல்லாம் சொன்னான். பொறுமையாக கேட்ட அவன், இதில் என்னை எதற்கு தவறாக நினைத்தாய் என்றான்.
இவர்களுடன் சகஜமாக இருக்க ரொம்பவே சிரமப்பட்டேன். முன்பு இங்கு இருப்பவர் செய்ததை மறக்க என்னால் முடியவில்லை. தாத்தா எங்களை ஏற்பதற்கு முன் இருந்த நிலை இப்போது இல்லை என்றாலும் இப்போது இவர்கள் காட்டும் பாசமும் பரிவும் தாத்தாவிற்காக மட்டும்தான் என்று எனக்கு தோன்றுவதுண்டு. இந்த நிலையில் உங்கள் மேலும் எனக்கு ஒரு சந்தேகம் வந்தது. ஒருவேளை தாத்தா வீட்டிற்கு வரவில்லை என்றால் இன்று நாங்கள் ஒரு சாதாரண நடுத்தர குடும்பமாக இருந்திருப்போம். அப்படி இருந்திருந்தால் நீங்கள் என்னை விரும்பியிருப்பீர்களா என்று நினைத்தேன். சற்று இடைவெளி விட்டான். அவன் கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறானா என்று அவளுக்கு சந்தேகம் வந்தது. கோவத்தில் இணைப்பை துண்டித்து விட்டானா? ஹலோ ஆனந்த், கேட்டுக்கொண்டிருக்கிறேன். அவன் குரலில் இருப்பது என்ன? கோபமா வெறுப்பா? ஐயோ, அவன் அவளை வெறுத்து விட்டானா? கண்களில் கண்ணீர் உருண்டோடியது. அப்படி நினைத்தது தவறுதான். சோ சாரி, கோவப்படாதீர்கள் ப்ளீஸ். அவள் குரல் தழுதழுத்தது. அவன் எதுவும் பேசவில்லை. இங்கே மற்றவர்களிடம் எனக்கு இருக்கும் சந்தேகம் உங்களிடமும் வந்தது. என்னை மன்னித்து விடுங்கள் ப்ளீஸ். அவள் அழுதாள். Meera, I love you more than ever. காதுகளை அவளால் நம்ப முடியவில்லை. என்ன என்றால் அவள் அவனை சந்தேகப்பட்டதாக கூறியிருக்கிறாள். இவன் இப்போது காதலை தெரிவிக்கிறான். குழம்பி போனாள். ஆனந்த், நானும் ஒரு முறை உன்னை தவறாக நினைத்ததுண்டு. கேவி குடும்பத்தில் இருக்கும் பெண் என்னை விரும்புவாளா என்று நினைத்தேன். அதுவும் அன்று திருமண விழாவில் பார்த்தபோது நானே முடிவு செய்து கொண்டேன் உனக்கு என்னை பிடிக்காது என்று. அதற்கு என் தாழ்வு மனப்பான்மைதான் காரணம். உன்மேல் எந்த தவறும் இல்லை. பிறகு உன்னை நன்றாக பார்த்து கொள்ள என்னால் முடியும் என்ற நம்பிக்கையை எனக்கு நானே சொல்லிக்கொண்டு மீண்டும் உன்னை அணுகினேன். இன்று வரை உன்னிடம் அது பற்றி சொல்ல வேண்டும் என்று நான் நினைக்கவில்லை. ஆனால் நீ என்னிடம் ஒளிவு மறைவின்றி பேசிவிட்டாய். சற்று யோசித்து, நீங்கள் நினைத்ததில் தவறு இல்லை. என்னை நேசிக்க தொடங்கும் முன் இருந்த குழப்பம். ஆனால் நான் உங்களுடன் பழகிய பிறகும் தவறாக நினைத்து விட்டேன். உன் நிலையிலிருந்து பார்த்தால் நீ நினைத்ததில் தவறொன்றும் இல்லை. அதுவும் எனக்கு முன்பிருந்தே அதே குழப்பம் என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் என்று மீரா இழுத்தாள். விட்டுவிடு மீரா, இனியும் அது பற்றி பேசி நம்மை காயப்படுத்தி கொள்ள வேண்டாம். பழகிய சில நாட்களில் ஒருவரை ஒருவர் முழுவதும் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் என்ன நடந்தாலும் இன்று போல் பேசி தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு நாள் கோபம் அடுத்த நாளைக்கு செல்லக்கூடாது. புரிகிறதா? அப்படி என்றால் என் மேல் கோபம் இல்லையா? முகம் மலர்ந்தது. இன்னும் அடுத்த நாள் வரவில்லையே, நாளை கோபம் போய்விடும் என்று சிரித்தான். கோபம் என்றால் என்னோடு ஏன் பேசுகிறீர்கள் என்றாள். எனக்கு பனிப்போர் பிடிக்காது. அப்படியென்றால் நான் பனிப்போரை தொடங்குகிறேன். அதைத்தான் பார்த்தேனே, நான் கோபப்பட்டு விட்டேனோ என்று பயந்து அழுததை. நீங்கள் அங்கிருந்து எப்படி பார்ப்பீர்கள்? இதோ பார்த்து கொண்டிருக்கிறேன். அப்படியானால் நான் இப்போது எங்கே இருக்கிறேன் சொல்லுங்கள்.
இப்போது வீட்டில் உன் அறையின் ஜன்னல் வழியே வானத்தை பார்த்தபடி பேசிக்கொண்டிருக்கிறாய். கண்களில் அப்போது வந்த கண்ணீரை சரியாக துடைக்காமல் இன்னும் உன் இமைகளில் ஓரத்தில் சிறு ஈரம் தெரிகிறது. நான் சொன்னதும் அதை தொட்டு பார்க்கிறாய், சரிதானே? அவன் சொன்னது அப்படியே தான் நடந்தது. ஆனந்த், நான் ஊருக்கு வந்தது எப்படி தெரியும்? எனக்கு தெரியும் எப்படி என்று இன்னொரு நாள் சொல்கிறேன். இதுவரை நான் சொன்னது சரிதானா? அதை சொல். நூறு மார்க் என்றாள் புன்னகையுடன். வெகு நேரம் பேசினார்கள். மறுநாள் கல்லூரிக்கு செல்லும் முன் ஜீவனிடம் தானே அவள் காதல் விஷயத்தை சொல்ல வேண்டும் என்று நினைத்து கொண்டாள். அவன் என்ன சொல்வான்? எப்படியெல்லாம் கேலி செய்வான்? நாட்கள் சுகமாக நகர்ந்தது. ஜீவன் தேர்வை முடித்து கொண்டு இரு நாள் விடுமுறை எடுத்துக்கொண்டு வந்திருந்தான். அவன் சிங்கப்பூர் பயணம் விரைவில் தொடர்கிறது. மீராவிற்கு விடுமுறை இல்லை. வார கடைசி வரை இருவரும் சந்தித்து கொள்ளவில்லை. வெள்ளியன்று தங்கையை அழைத்து போவதாக சொல்லியிருந்தான். அவனை பார்த்ததும் அடையாளம் தெரியாத அளவு இளைத்திருந்தான். மீதி பாதி ஜீவனை அழைத்து வரவில்லையா? முறைத்துவிட்டு, நீ மட்டும் ஏன் இரண்டு மீராவாக வந்து நிற்கிறாய்? ஏய், நான் அப்படியே தான் இருக்கிறேன். நீ தான் ஒட்டடை குச்சியா இருக்கிறாய். சாப்பிடக்கூட நேரம் இல்லாமல் படித்தாயா? சிவில் சேவை பயிற்சியும் தீவிரமாக செல்கிறது என்றான். ஹோட்டலுக்கு சென்று இருவரும் உணவருந்தினார்கள். ஜீவனிடம் ஆனந்தை பற்றி சொன்னாள். ஓ, என்ன ஓ, அம்மா உன்னிடம் முன்பே சொல்லிவிட்டார்களா? இல்லையே என்றவன், ஏய், அம்மாவிற்கு தெரியுமா என்றான் ஆச்சரியமாக. சமீபத்தில் தான் அம்மா அப்பாவிடம் சொன்னேன். உன் தேர்வு முடிந்தவுடன் உன்னிடம் சொல்லலாம் என்று இருந்தேன். நான் வேறு மாதிரி நினைத்தேன். என்னிடம் தூது சொல்ல போக சொல்லுவாய் என்று நினைத்தேன். சும்மா ஏதாவது சொல்லாதே. நீ மேலே படிக்கவே மாட்டாய் என்று தான் நினைத்தேன். என்ன உளறுகிறாய்? அன்று தாத்தாவிடம் சொன்னேன், ஞாபகம் இருக்கிறதா? இவளுக்கு மாப்பிள்ளை பார்க்கலாம் என்று. அப்போதே எனக்கு உன்மேல் சந்தேகம்தான். சற்றே யோசித்துவிட்டு, ஏய், அப்போது எங்களுக்குள் ஒன்றுமில்லை. அப்படியா என்றான் கேலியாக. அதற்குள் அங்கே ஆனந்த் வந்துவிட்டான். ஹாய் ஜீவா. ஹாய் ஆனந்த், நீங்கள் எப்படி என்று ஒரு நொடி யோசித்துவிட்டு தங்கையை பார்த்து, ஓ, எல்லாம் திட்டம் போட்டு தான் நடக்கிறதா? உட்காருங்கள் என்று ஆனந்தை உபசரித்தான் ஜீவன். திட்டமெல்லாம் ஒன்றுமில்லை. ஆனந்த் ஃப்ரீயாக இருந்தால் வெள்ளிக்கிழமை சந்திப்போம் என்று நீ வருகிறாய் என்றேன். உன்னை பார்க்க வந்திருக்கிறார். என்னை பார்க்கவா? ரொம்ப நன்றி. ஆனால் இவள் சொன்னதில் ஒன்று தெளிவாக புரிந்தது. சிவபூஜை கரடியாக இருக்கிறேன் போல. அருகில் இருந்த போர்க்கை எடுத்து அதிகம் பேசினால் குத்தி விடுவேன் என்று மிரட்டுவது போல் கண்களை உருட்டினாள். சரி, நான் கிளம்புகிறேன் என்று எழுந்தான் ஜீவா. பொறு, வீட்டிற்கு போக டிரைவர் வேண்டும், அதனால் உட்காரு.
அண்ணன் தங்கை பேசுகையில் சம்பந்தம் இல்லாதவன் போல் கன்னத்தில் கை வைத்து கொண்டு அமர்ந்திருந்தான். அவன் அப்படி அமர்ந்திருப்பதை பார்த்து, என்ன ஒன்றும் பேசாமல் இருக்கிறீர்கள் என்றாள் மீரா. நான் இருப்பது இப்போதுதான் கண் தெரிகிறது என்று சர்வரை அழைத்து அவனுக்கு ஒரு காஃபி மட்டும் சொன்னான். இனி என்ன உனக்கு மறந்தே போகும், உன் அண்ணன் வந்துவிட்டான் என்றான் பொய் கோபத்துடன். மாற்றி சொல்கிறீர்கள் ஆனந்த், அவள் என்னை இல்லை இல்லை எங்கள் மூவரையும் மறந்துவிட்டாள். போனில் எப்போதும் உங்கள் புராணம்தான். பொய் சொல்லாதே, அவரை பற்றி நான் எப்போது பேசினேன்? நான் பொய் சொல்லவில்லை. ஆலையை ஒரு ரிப்போர்ட் செய்தாலே அப்போதிலிருந்து நான் பரீட்சைக்கு தயாராகிறேன் என்று சொல்லும் வரை உங்களை பற்றி தான் அதிகம் பேசினாள். இப்படியே ஒருவரை ஒருவர் கேலி செய்து கொண்டிருக்க சற்றென்று ஜீவன், உங்கள் இருவருக்கும் கண்டவுடன் காதல் மலர்ந்து விட்டதா என்றான். சற்றே அதிர்ந்து மீராவும் ஆனந்தும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டிருந்தனர். சற்றே தடுமாறி, அப்படியெல்லாம் இல்லை என்றாள் மீரா. நம்ப மாட்டேன். முதலில் அவரை பார்த்தபோது என்ன சொன்னாய் நினைவிருக்கிறதா? ஆனந்தை மட்டும் இல்லை, அவர் அம்மா அப்பாவையும் உறவு கொண்டாட தொடங்கிவிட்டாயே. ஜீவன் சொல்லும் நிகழ்வு நினைவில் வர அது ரகு என்று நினைத்து கேட்டது. நான் நம்ப மாட்டேன் என்றான் ஜீவன். மீண்டும் இருவரும் வாக்குவாதத்தில் இறங்க ஜீவா சொல்வது போல் இருந்தால் சந்தோஷம்தான் என்றான். அண்ணன் தங்கை இருவருமே வாய் அடைத்து போனார்கள். சற்று நேரம் பேசிவிட்டு இருவரையும் வழி அனுப்பி வைத்துவிட்டு அவனும் கிளம்பினான். இரு வீட்டாருக்கும் தெரியும் என்பதால் மீராவை சந்திக்க பத்மா அவ்வப்போது வருவாள். பொதுவாக உணவருந்துவது, ஷாப்பிங் செல்வது என்று செய்வார்கள். கோபாலன் ராதாவுக்கு சொல்லிவிட்டு செய்வார்கள். ஆனால் இவர்கள் மறந்திருந்த ஒரு விஷயம் இருந்தது. அது கிருஷ்ணசாமியின் சம்மதம்.